விலையெல்லாம் மடிக்கணினி கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. இதுல என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி தேவை? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற மாணவ மாணவி அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அப்படி அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும், உலகத்தரத்திற்கேற்ற கல்வி கிடைக்க வேண்டும், விஞ்ஞானி கல்வி கிடைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மாண்பு அம்மா அவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் மடிக்கணினி கொண்டு வந்தாங்க, லேப்டாப் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் 10 ஆண்டுல 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். அதற்காக அதிமுக ஆட்சியில் 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நம்முடைய மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதை இப்ப நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவு அமையும். நிறுத்தப்பட்ட இந்த நம்முடைய மாணவர்களுக்கு நிறுத்தப்பட்ட இந்த லேப்டாப் கொடுக்கப்படும். இந்த திட்டம் தொடரும்.